பிரான்ஸ் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளில் டிஜிட்டல் யூரோவை அறிமுகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு அல்லது இரண்டாயிரத்து இருபத்தி எட்டு ஆண்டளவில் அந்த நடைமுறை அமுலாகலாம் என ஐரோப்பிய மத்திய வங்கி ஏற்கனவே அறிவித்திருந்தது. எனினும் அந்த நடைமுறையில் தாமதம் ஏற்படலாம் என பிரான்ஸ் மத்திய வங்கியின் கட்டண முறைகள் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். நாணயங்கள் மற்றும் யூரோ தாள்களின் பயன்பாடுகள் மூன்று முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் புழக்கத்தில் இருக்காது என கூறப்படுகிறது. எனினும் அதனை தான் முழுமையாக வரவேற்கவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். டிஜிட்டல் யூரோ பயன்பாட்டை காண வேண்டும் என்றால் அது அநேகமாக இரண்டாயிரத்து இருபத்தி எட்டு தொடக்கம் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுகளில் ஏற்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரான்ஸ் கொடுப்பனவு மன்றத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட மாநாடு ஒன்றில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கு இடையில் ஒரு விசாரணை கட்டத்திற்கு பிறகு சில்லறை டிஜிட்டல் யூரோ இறுதி வரிசைப்படுத்தல் கட்டத்திற்கு முன் ஆயத்த கட்டத்தில் நுழைந்துள்ளது. இது ஒரு வரலாற்று வலுவான மற்றும் மீள்தன்மை கொண்ட பணம் செலுத்தும் வழிமுறையாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் அவர் பணத்தின் பயன்பாடு கட்டாயம் காணப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். நம்மிடம் மின்சாரம் தீர்ந்து போகும் நாளில் உணவை வாங்க ஒரே வழி ரொக்கம்தான், அது நீண்ட காலத்திற்கு தொடரும் என அவர் குறிப்பிட்டார். நாணயங்கள் அளிக்கப்பட்டு டிஜிட்டலுக்கு மாறும் திட்டங்கள் ஐரோப்பிய மத்திய வங்கியினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் பணிப்பாளர் நாயகம் இதனை சுட்டிக்காட்டியுள்ளார்.